நீட் தேர்வு முடிவுகள் நேற்று ஜூன் நான்கு வெளியானது. இதில் பாளை குலவணிகர்புரத்தை சேர்ந்த புஷ்பலதா பள்ளி மாணவன் ஜாசன் சந்திரசிங் என்பவர் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று நெல்லை மாவட்டத்திலேயே முதல் மாணவனாக சாதனை படைத்துள்ளார். இந்த மாணவன் கொக்கிரகுளத்தில் உள்ள ஆகாஷ் இன்ஸ்டிடியூட்டில் ஒரு வருடம் நீட் பயிற்சி பெற்றுள்ளார். சாதனை படைத்த மாணவனை அவருடைய பெற்றோர்கள் டாக்டர் ஜான்சிங் மற்றும் டாக்டர் மஞ்சுளா ஜான்சிங் ஆகியோர் இனிப்புகள் வழங்கி இன்று பாராட்டினர். டாக்டராகி ஏழைகளுக்கு சேவை செய்வதே எனது நோக்கம் என மாணவன் தெரிவித்தார்.
வணக்கம், நான் ஜேசன் சந்திரசிங், குலோனிகபுரத்தில் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்கேன். இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கேன் புஷ்பலதா வித்யா மந்திரில். இப்போ நீட் எழுதி அதில் seven fifteen out of seven twenty score பண்ணியிருக்கேன். இதுக்கு காரணம் என்னென்னா, ஆகாஷ் இன்ஸ்டிடியூட்டில் வந்து ஒன் இயராக படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பா அம்மா, என் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த இப்போ வந்து நான் என்ன டாக்டராகி எங்கள் அப்பா அம்மா மாதிரியே மக்களுக்கு சேவை செய்வதற்கு ஆசைப்படுகிறேன். நன்றி.